அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். கொல்லிமலையில் இருந்து சங்கர் பேசுகின்றேன். சித்தர்கள் வகுத்துரைத்த கலைகளில் ஒரு சில கலைகளால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்றால், இப்ப மலைகளில் கல்பிரமி என்ற ஒரு அரிய வகையான மூலிகை ஒன்று உள்ளது. இந்த கல்பிரமி மூலிகைக்கு நவபாசன மருந்துகளை கோச பீசமாக மருந்துகளை அரைத்து ஆறாவை உற்பத்தி செஞ்சு ஆரத்தின் விட்டத்தினை கல்பிரமி செடிக்கு அதிகரி அதிகரிக்க செய்து அந்த செடியை காலை மாலை சாப்பிட்டு வந்தால் சாப்பிட்டு வரவர்களுடைய கண் பார்வை வந்து பால்வெளி அண்டம் விட்டு பால்வெளி அண்டம் பாயும். இவ்வாறு கண் பார்வையினுடைய தூரத்தின் அளவை கூட்டித்தான் நம் முன்னோர்கள் ஆகிய சித்தர் பெருமான்கள் ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசி, இதை தவிர்த்து ஏனைய தூரத்தில் உள்ள ஏனைய கிரகங்களின் கிரகங்களை எல்லாம் கண்டறிந்தார்கள். மேலும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இவற்றையெல்லாம், அது இல்லாமல் மழை வரும் காலம், இவற்றை எல்லாம் முன்கூட்டியே கூறும் கால கணிதம் என்னும் ஜோதிட கணிதத்தை வடிவமைத்தார்கள். இவ்வாறு அரிய செய்திகளை எல்லாம் சொல்லும் தமிழ் மொழி தமிழ் மொழியை தாய்மொழியாய் கொண்டு தமிழனாய் பிறப்பது அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, தமிழ் மானிட தமிழ் மானிடராய் பிறப்பது அரிது. இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.